என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நெக்ஸ்ட்டு வீடியோ போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் உங்களை வந்து அடையும். சமத்துவத்தை நிலைநாட்டும் சிறுவன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கதை உங்களுக்கு முழுசாக புரியும். ஒரு 60-65 வயதான ஒரு புளிய மரம். வயசுக்கு வந்த பெண் பிள்ளைங்க முத தடவை தாவணி கட்டும்போது வரும் பாருங்க வெட்கம். அந்த வெட்கம் கலந்த ஒரு சின்ன சிரிப்பு. அந்த மாதிரி தன் உடம்பெல்லாம் வெள்ளையும் சிவப்பும் மஞ்சளாலும் பூவை எடுத்து நிற்குது புளிய மரம். ஒரு 5.5-6 அடி உயரத்தில் ஒரு கிளை மட்டும் சாய்வாக நீண்டு இருந்துச்சு. அதில் ஒத்த கயிற்றுல தொங்க விட்டு தொங்கும் கயிற்று நுனியில் ஒரு 2 அடி ஒரு உள்ள கட்டையை கட்டி ஒரு ஆர்டரே இல்லாமல் அரையும் குறையுமான உயரத்தில் 3 சின்ன சிறுசுங்க ஊஞ்சல் விளையாடுதுங்க. புளிய மரத்துக்கு மேற்கில் கருங்கல் வச்சு கட்டின கரை ஒன்று, அதை ஒட்டியும் ஒட்டாமையும் ஒரு மாடி வீடு. வீட்டுக்கும் கரைக்கும் இடையில ஒத்த ஆட்டு உரல் ஒன்று, அதில் மா நிறத்தில் ஒரு 5 அடி உயரம் இருக்கும் குத்துக்கல் போட்டு மாவு ஆட்டிக்கிட்டு அந்த 3 சிறுசுங்களும் பார்த்து விளையாட சொல்லி போய் கோபமாய் அதட்டுறா அந்த அம்மாக்காரி. அதுவும் அந்த மாடி வீட்டுக்கு ஒரு விசேஷம் இருக்கு. ரெட்டை தலைவாசல் ஒரு பக்கம் மட்டும் மாடி படிக்கட்டு ஒத்த வாசலாக இருக்க வேண்டிய வீட்டை ரெட்டை வாசலாக ஆக்குனது இந்த நிற்கிது பாருங்க. இந்த ஒத்த செவுரு தான் காரணம். உச்சி வெயில் ஏறி நிற்கிது. நடுவானத்தில் 3 ஏக்கர் விவசாய நிலம். அந்த 3 ஏக்கரும் சமமான பூமி இல்லை. பாத்தி கட்டி மேலே கீழே இந்த பக்கம் அந்த பக்கம்னு வச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது அந்த 3 ஏக்கரும். ஏறு பூட்டி உழுது முடிக்கிறாரு நிலன். வயசு ஒரு 40லேருந்து 45 மாதிரி தெரியும். ஆனால் அவருக்கு 42 தான் ஆகுது. பென்சிலில் வரைஞ்சது மாதிரி ஜெமினி கணேசன் மீசை, கண்ணு மூடி ரெண்டும் கொஞ்சம் உள்வாங்கி கிடக்கு. மூக்கு கொஞ்சம் நீட்டமாகவும் அகலமாகவும் இருக்குது. நல்லா வெம்பி போன ஆரஞ்சு பழ கலரு, 6 அடி உயரம், கை காலு மார்பு பட்டை எல்லாம் மழை வரும்போது அடிவானம் கருத்து நிற்கும் பாருங்க, அப்படி திரண்டு நிற்குது ரோமம். 2 நாட்டு மாடுகளையும் ஏரிலிருந்து கலட்டி விட்டு மேல் நிலத்துல இருந்த 6 தென்னை மரத்தில் 2 மரத்தில் மாட்டை அரை கயிற்றுல கட்டிட்டு அதுங்களுக்கு கொஞ்சம் நெல்ல புல்லை போட்டுட்டு இடுப்பில் வேஷ்டியை முழங்கால் தெரிய மடித்து கட்டிட்டு ஒரு துண்டு துணியை தலையில் கட்டிக்கிட்டு கரையேறி வீட்டுக்கு போகிறான் நீலன்.
ஊஞ்சல்ல விளையாடிட்டு இருந்த 3 சின்ன சிறுசுகளும் அவரை பார்த்ததும் ஓடி போய் வீட்டுக்குள்ளிருந்து கஞ்சி குடிக்குதுங்க. ஏன் அந்த 3 சின்ன சிறுசுகளும் பயப்படுதுங்கன்னா அதுதான் அவங்க அப்பா. வெளியே மாவாட்டிக்கிட்டு இருந்தா மனைவி. அந்த பிள்ளைங்களை பொறுத்தவரை அப்பா ரொம்ப கோபக்காரரு. ஏதாவது தப்பு பண்ணா இல்லை சொன்ன வேலையை ஒழுங்கா செய்யலைன்னா பயங்கரமாக அடிப்பார். அதனால் அந்த பசங்களுக்கு அப்பாவை கண்டா ஒரு விதமான பயம். ஆனால் அவங்க அம்மா கிட்ட அப்படியே நேர் எதிர். அப்பாவுக்கு பிள்ளைங்க மேலே பாசம் அதிகமாக இருக்குது. ஆனால் அதை வெளியே காட்ட தான் தெரியலை. அப்பா அம்மா கிட்ட கேட்கிறாரு, ஜெபினும் ஜெயினும் சாப்பாட்டுக்கு வந்துட்டாங்களா? அம்மாக்காரி சொல்கிறாங்க, பிள்ளைங்க 2 பேரும் இப்போ தான் வந்து கஞ்சி குடித்தாங்க. தலைமுறையில் வாங்கின ஈய அண்டா போல இன்னும் இங்கே தான் இருக்கேன்னு கிடக்கு ஈய அண்டா. அதில் இருந்து தண்ணீர் கை கால் மூஞ்சியை கழுவிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு அப்பா. அண்ணன் தம்பி 3 பேரும் அமைதியாக கஞ்சி குடிக்கிறானுங்க. அப்பா பெரிய பையனையும் நடு பையனையும் பார்த்து, ஆடுங்க எங்கே மேயுது? வளக்காட்டில் சின்னசாமி கிட்ட பார்த்துக்க சொல்லிக்கிட்டு சாப்பிட வந்தோம் அப்படின்னு பெரிய பையன். சின்ன பையன் சொல்கிறான், சரி சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போய் ஆடை பார்த்துக்கோங்க, நீ அவங்க கூட போகாதடா, அம்மா கிட்ட இரு என்ன கடைசி பையனை பார்த்து சொல்கிறாரு. அவனும் சரிப்பான்னு சொல்லிக்கிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான், கண்டிப்பாக நீ இந்த பக்கம் போனதும் நான் அவனுங்க கூட போகத்தான் போகிறேன்னு நினைக்கிறான். அவன் இதுக்கு முன்னாடி பல முறை இப்படி தான் அவன் அண்ணா கூட ஓடி போயிருக்கான். ஆனால் அவனை ஒரு நாளும் அப்பா அடித்ததே கிடையாது. அது என்னவோ தெரியலை, கடைசி பையன் மேலே மட்டும் பாசம் அதிகமாக அப்பாவுக்கு. கஞ்சி குடிச்சுக்கிட்டு அண்ணனுங்க 2 பேரும் வளங்காட்டுக்கு போகிறாங்க. வளங்காடு அமைந்திருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா சின்னப்பள்ளி. இது சுமாராக ஒரு 4500 ஏக்கர் பரப்பளவு கொண்ட காடு. இந்த ஊரை சேர்ந்தவன் தான் நீலன். ஆடுங்க தண்ணி குடிக்க கட்டி வச்சாரு ஒரு பெரிய தண்ணி தொட்டி, ஆயில் மோட்டரும் வச்சிருக்காரு. 3 மெட்டு கிணறு வத்தாத தண்ணீர் வீட்டுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு வர்றாரோ இல்லையோ, ஆடுகளுக்கு எல்லா நாளும் காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணீர் எடுத்துட்டு விட ஆரம்பிச்சிருவாராம் நீலன். மொத்தம் 100 வெள்ளாடுங்க. அதில் 50 வெள்ளாடுங்க சின்னசாமிக்கு வாரத்துக்கு மேய்க்க விட்டுருக்காரு. அதில் வாரத்துக்கு 5 நாள் இவர், மீதி 2 நாள் இவர் மூத்த பசங்க 2 பேரும். அதில் கடைசி பையன் ஆடு மேய்க்கிறான். அன்னைக்கு ஒரு ஆடு காணாமல் போயிடும். அப்படிப்பட்ட நல்ல ராசிக்காரன் இந்த கடைக்குட்டி. அண்ணனுங்க 2 பேரும் முன்னுக்கு போக தம்பி அண்ணன்களுக்கு தெரியாமல் நூல் பிடிச்ச மாதிரி பின்னாடியே போகிறான்.
வளங்காடு நீலன் நிலத்துல இருந்து 1 மைல் தூரம்தான் காட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் சின்ன பையன் அவன் அண்ணங்களை 2 பேரையும் டேய் ஜெபின், டேய் ஜெயின் என்று கூப்பிடுகிறான். சின்ன பையன் அவன் அண்ணங்களை அண்ணான்னு கூப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. ஆனால் அண்ணங்க 2 பேரும் திரும்பி பார்த்து சந்தோஷப்படுறானுங்க. வாடான்னு கூட கூட்டிட்டு போகிறானுங்க. தம்பி மேலே ரொம்ப பாசம் 2 பேருக்கும். அங்கே ஆடுங்களை எல்லாம் சின்னசாமி மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. 6 அடி உயரம் கொண்ட வாட்டசாட்டமான உடம்பு, கருப்பு நிறம், தலையில் ஆங்காங்கே கொஞ்சம் நரைச்ச முடி, நீலனுக்கு ஒத்த வயதுடையவன் தான் சின்னசாமி. இப்போ 4 மணி ஆகுது. 6:30 மணிக்கு நான் தூங்க போகிறேன். அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிருங்க, மஞ்சள் மொழியில் சொல்லுது சூரியன். புளியப்பள்ளம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல 2 பக்கமும் மலை சரிவு, மத்தியில் ஒரு பள்ளம், 2 புறமும் முழுக்க புளிய மரம்தான். அதில் ஆங்காங்கே நாவல் மரமும் அழிஞ்சி மரமும் நாவல் பழம் ஒவ்வொன்றும் சாயங்காலம் அடிக்கிற வெயிலில் சும்மா மின்னுது. என்னைய எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு ஆவலாக காத்து கிடக்கு நாவல் பழம். உடையாத நேராருக்கு புளியம் பழத்தெடுத்து பழத்தோட கடைசியில் ஓட்டை தட்டி சின்னதாக ஓட்டையை போட்டு அதில் ஆட்டுப்பால் விட்டு கொஞ்சம் அப்படியே விட்டால் பால் தயிராச்சு. அதை எடுத்துட்டு ஓடி வரான் ஜெபின். தம்பிங்களுக்கு கொடுக்க 3 பேரும் சேர்ந்து சுவைக்கிறாங்க புளியம்பழ தயிர். அண்ணனுங்க 2 பேரும் நாவல் பழத்தை எடுத்து எடுத்து கொடுக்குறானுங்க தம்பிக்கு. தானும் சாப்பிட்டுக்கிட்டு சூரியன் நல்லா தூங்கிட்டான். நீலன் குடும்பத்தில் ஒரு ஒருத்தரும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. சின்ன பையன் அவன் அம்மாவும் ஒரு பக்கம், அண்ணனுங்க 2 பேரும் ஒன்றா தூங்குறானுங்க. நீலன் மட்டும் ரேடியோவில் எம்ஜிஆர் பாட்டு கேட்டுக்கிட்டு கைத்து கட்டில்ல தூங்குறாரு. அந்த ஒத்த சுவருக்கு அந்த பக்கம் ஒருத்தன் மட்டும் கயிற்று கட்டில தூங்குறான். அவன்தான் நீலனோட பிறந்த தம்பி சந்திரசேகரன். அவன் என்னை விட 6 வயது சிறியவன். 3 வருஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு கல்யாணமாச்சு. ஆனால் அவன் சிடுமூஞ்சிக்காரன் கூட. எவதான் வாழுவா? அவளும் 2 வருஷம் வாழ்ந்து பார்த்தா. அப்புறம் அவளும் என் பொழப்ப நான் பார்த்துக்கிறேன்னு அவளும் அவள் அம்மா வீட்டுக்கு போயிட்டான். அவனும் அன்றையிலிருந்து இன்று வரை அவனுக்கு மட்டும் அவனே சமைப்பான். விடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு மாட்டு பாலை கறந்து நடு பையனை ஜெபினை எழுப்பி பாலை கொண்டு சொசைட்டியில் ஊற்றிட்டு வர சொல்லி எழுப்புவார். பெரிய பையனை எழுப்பி மாட்டு சாணம் எடுக்க சொல்லுவார். சின்ன பையன் மட்டும் தூங்கட்டும்னு விட்டுட்டு அவர் மோட்டார் எடுத்துட்டு போயிடுவார். சின்ன புள்ள போது பச்சை பாவாடை போட்டுக்கிட்டு ஆடுறது மாதிரி பொன்னிறக அரிசி நெல் பயிறு கத்துக்கேற்ப சல் சல்லுன்னு சோகையை அசைக்குது நீலன். அதை ரசிச்சுக்கிட்டு தண்ணீர் பாய்ச்சுறாரு வயலுக்கு. நீலன் காட்டு ஓடையில் நடந்து வாரான். சின்னசாமி மூத்த பையன். வணக்கம் முதலாளி. சின்ன பையன் வீட்டில் இருக்கான், அவனை கூட கூட்டிக்கிட்டு போய் ஆட்டுக்குட்டிக்கு பால் காட்டிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறாரு நீலன். வீட்டுக்கு போய் சின்ன பையனை கூட்டிக்கிட்டு ஆட்டுக்கு பால் காட்ட போனான். ஆட்டுக்குட்டிகள் பிறந்து 2 வாரம் ஆன குட்டி. ஆட்டுக்குட்டிங்க சும்மா பின்னங்கால் தரையில் படாமல் துள்ளி குதிச்சு ஓடுதுங்க தன் தாயை தேடி. தாயாடு மே மே மேன்னு கத்துதுங்க. குட்டிங்க பால் குடிக்கும்போது தாயாடு அதை மோந்து மோந்து பார்க்குது. ரெண்டு பேரும் வேலையை முடிச்சுக்கிட்டு நடந்து போகிறாங்க. உனக்காக எங்கள் வீட்டில் நொங்கு வச்சிருக்கு, நீ வா உனக்கு தாரேன். இந்த சின்ன பையனுக்கு நொங்குனா ரொம்ப பிடிக்கும். அந்த சின்ன பையன் 2 நொங்கை சாப்பிட்டுக்கிட்டு இன்னும் எனக்கு நொங்கு வேணும் என்று அடம் பிடிக்கிறான். அந்த சின்ன பையன் அப்பா கிட்ட சொன்னா விடமாட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இந்த பையன்கிட்ட சொல்கிறான், நீ போ, நான் என் அம்மா கிட்ட சொல்லிட்டு வாரேன்னு கிளம்பிட்டான். வீட்டுக்கு போனான். அந்த சின்ன பையன் சுற்றி முற்றி பார்க்குறான். வீட்டில் அம்மா மட்டும்தான் இட்லி சுட்டுட்டு இருக்கு, அண்ணனுக்கு யாரும் இல்லை. நாம் சொல்லாமல் போயிட்டு சீக்கிரமாக வரலான்னு பையன் கிளம்பிட்டான். சின்ன பையன் அவன் அப்பா கண்ணுல படாமல் ஓடையில் இறங்கி அந்த பக்கம் மேட்டிலேறி சின்னசாமி வீட்டுக்கு போய்விட்டான். சின்ன பையன் இருக்கிறானே, இவன் லேசுப்பட்ட பையன் இல்லை. ஒரு நாள் இவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப அவன் அம்மா அவன் தலையை சீவும் போது அவன் தாத்தா வந்து விட்டார். தாத்தாவை பார்த்ததும் அவனுக்கு பள்ளிக்கூடம் போக மனசு இல்லை. இவனுக்கு அம்மா இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் பள்ளிக்கூடம் நான் போகவில்லை, நாளைக்கு போறேன்னு சிணுங்குறான், அழுகிறான். அவன் போட்ட நாடகம் ஒன்றும் பலிக்கலை அவன் அம்மா கிட்ட. ஏன்னா அவன் அம்மாவுக்கு தெரியும், தாத்தா மேலே உள்ள பாசத்தை விட அவர் கொண்டு வந்த பலகாரத்தின் மேல் அதிக பாசம் என்று. பையனை ஒரு வழியாக ஸ்கூலுக்கு அனுப்பி வைத்தாள். சின்ன பையன் பள்ளிக்கூட பையை மொட்டை மாடியில் வச்சுக்கிட்டு காட்டுக்குள்ளே ஓடி ஒரு மரத்து மேலே உட்கார்ந்து யோசிக்கிறான். அப்பாவும் சின்னசாமியும் பொன்னகரம் போயிட்டாங்க. சின்னசாமியின் மகன் தான் அங்கே ஆடு மேய்ப்பான். அவன் கூட சேர்ந்து ஆடு மேய்க்கலாம் என முடிவு செய்தான். ஒரு மணி நேரத்தில் அவன் நினைச்சது மாதிரி 100 ஆட்டையும் ஓட்டிக்கிட்டு ஆட்டு மந்த பின்னாடி வாரான்.
அந்த பையன் அவன் பாட்டுக்கு மனசுல வந்த பாடலை பாடிக்கிட்டு ஆட்டை ஓட்டிக்கிட்டு வழக்காடு வரைக்கும் வந்தான். இந்த சின்ன பையன் அது வரைக்கும் அமைதியாக அவன் பின்னாலேயே வந்தான். அந்த சின்னசாமியின் மகன் இவனை பார்த்ததும், பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய நீ இங்கே நிற்கிற என்று திகைச்சு போய் பார்க்கிறான். உங்க அப்பா முதலாளி எங்க என்று சின்னசாமி மகன் கேட்க, சிறுவன் நடந்ததை சொன்னான். இந்த சின்ன முதலாளியிடம் நாம் ஏதாவது சொல்ல அவன் கோபப்பட்டுவிட்டு எங்கேயோ சென்று விடுவான். அதற்காக அவன் அமைதியாக தன்னுடனே கூட்டிக்கிட்டு சென்றான். வளங்காடு தாண்டி போனால் ஒரு சின்ன அருவி மாதிரி ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் ஊத்துக்குழி. அங்கே ரெண்டாள் உயரம் ஒரு கரும்பாறை, அதுக்கு கீழே மணல் நிறைஞ்சு கிடக்கு. ரெண்டு பக்கமும் புங்க மரம் ரொம்ப உயரமாக ஒரு 8 மரம் விஷம் உள்ள மரம். அந்த மணலுக்கு மேலே அவன் போட்டிருந்த சட்டையை கழட்டி ஓரமாக வச்சுக்கிட்டு கொத்து கொத்தா 5-6 புங்க மர இலையை ஒடிச்சு மணலுக்கு மேலே போட்டுட்டு மல்லாக்கா படுத்துட்டான். நான் இங்கே தூங்குறேன், நீ ஆட்டை தண்ணிக்கு ஓட்டிட்டு போகும்போது என்னை எழுப்புன்னு சின்ன பையன் சொல்லிக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டான்.
சின்ன பையன் தூங்குகிறான். இவனுக்கு என்ன பண்ண வேண்டும் என்று தெரியாமல் இவன் அந்த உச்சி வெயிலில் ஆடை வளைத்து வளைத்து அதே இடத்தில் மேய்க்கிறான்.
பொன்னகரம் போன அவனது அப்பா வந்து விட்டார். சின்னசாமியின் மகன் அவரை பார்த்ததும் மூச்சு வாங்க நிற்கிறான். நீலன் கேட்கிறார், ஏண்டா என்னாச்சு என்று கேட்கிறார். உங்க சின்ன பையன் நடத்தின நாடகத்தை கூறுகிறேன் என்று நடந்ததை சொன்னான். அதை கேட்டதும் நீலன் என்ன பண்ண வேண்டும் என்று தெரியாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறான். அந்த சிறுவன் சொல்லுகிறான், சின்ன முதலாளி ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, அவசரப்பட்டு அடிச்சிடாதீங்க பாவம்னு சொல்லி. சரி நீ ஆட்டை பார்த்துக்கோ, நான் இவனை வீட்டில் விட்டுட்டு வாரேன்னு சொல்லிட்டு பையனை எழுப்ப பக்கத்தில் போறாரு. அடிக்கிற காத்துக்கு மணல் குளிர்ச்சியும் அசந்து தூங்குறான் சின்ன பையன். அந்த சிறு பையனை எழுப்புறாரு அப்பா. அப்பாவை பார்த்ததும் மிரண்டு போய் எந்திரிச்சு நிற்கிறான். சட்டையை போட்டுக்கிட்டு வா, வீட்டுக்கு போகலாம். எங்கே போகிறதுனாலும் இப்படி யார்கிட்டையும் சொல்லாமல் தனியாக வரக்கூடாது. சரி ஆனது ஆயிடுச்சு, சரி வீட்டுக்கு வா போகலாம்னு பையனை அப்பா கூப்பிடுறாரு. பையன் ஒதுங்கி நிற்கிறான். வாடா வீட்டுக்கு போகலாம் என்று அடிக்க மாட்டேன் வான்னு கூப்பிடுறாரு. அம்மா அடிக்கும் திட்டுவாங்கன்னு தயங்கி நிற்கிறான் பையன். சரி வீட்டுக்கு வா, அம்மா கிட்ட நான் சொல்கிறேன், உன்னை யாரும் திட்ட மாட்டாங்க அடிக்க மாட்டாங்கன்னு சொன்னதும் வீட்டுக்கு போக குறுக்கு வழியில் அப்பா கூட்டிகிட்டு வேகமாக முன்னுக்கு போகிறான். அப்பா யோசிச்சுக்கிட்டு பின்னாடி போகிறாரு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. அவனை யாரும் திட்டலை, அவன் சந்தோஷத்தில் இருக்கிறான் அந்த பையன்.
அப்பா கிளம்பி போயிட்டாரு. அந்த சின்ன பையன் அப்பாவுக்கு தெரியாமல் சின்னசாமி வீட்டிற்கு போகிறது ஒன்றும் பெரிய காரியமில்லை. அந்த சின்னசாமி வீடை பார்த்தா பனை ஓலை வச்சு மேய்ஞ்சு கட்டின கூரை வீடு. அவருக்கு 2 பசங்க. மூத்த பையன் பூபதி, அவனுக்கு வயது 18. இளையவன் முருகன், 15 வயது. அந்த 2 பசங்களும் மழைக்கு கூட பள்ளி வாசலில் ஒதுங்கினது கிடையாது. இந்த சின்ன பையனை பார்த்ததும் பூபதியின் அம்மா வாராசா என்று வானரைய அழைக்கிறார். பூபதியின் அம்மா இந்த சின்ன ராசாவுக்கு இளநீ வெட்டி கொடுங்க என்று சின்னசாமியிடம் சொன்னாள். பூபதி அவன் நொங்கு சாப்பிட வந்திருக்கிறான் என்று சொன்னான். அவன் அப்பா நொங்கை சீவி கொடுக்க அவன் நொங்கை சாப்பிட்டான். அந்த சிறுவன் நொங்கை சாப்பிட்டு விட்டு நான் வீட்டுக்கு போய் வருகிறேன் என்று சொன்னான். அப்பொழுது பூபதியின் அம்மா வாராசா, இட்லி இருக்கு, சாம்பார் இருக்கு, சாப்பிட்டு விட்டு போ என்றார். முருகனும் சொன்னான், வா சின்ன முதலாளி, சாப்பிட்டு விட்டு போகலாம் என்று. சாப்பிட உட்கார்ந்தான். 2 இட்லியை சாப்பிட்டு விட்டு சாம்பார் நல்லா இருக்கு, எனக்கு இன்னும் ஒரு இட்லி வேணும் என்று கேட்டான். அவர்களும் கொடுத்தார்கள். அவனும் இட்லியை சாப்பிட்டான். சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு கிளம்பினான். இந்த சின்ன பையன் வீட்டிற்கு வந்ததும் வந்ததும் வராததுமா எங்கடா சொல்லாம கொள்ளாம போயிட்டு வரேன்னு கோபமா கேட்குறாங்க அம்மாக்காரி. பூபதி எங்கள் வீட்டில் நொங்கு இருக்குன்னு சொன்னான். நான் கேட்டேன், எனக்கு வேணும்னு கேட்டேன். அவன் நீ எங்கள் வீட்டுக்கு வா, நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னான். நான் அங்கே போய் நொங்கு சாப்பிட்டுட்டு வந்தேன் என்று சொன்னான். அந்த பாவமான முகத்தை பார்த்த அம்மாக்காரிக்கு கோபம் போயிடுச்சு. வாடா இட்லி இருக்கு சாப்பிடு என்று அவங்க அம்மா சொல்ல, அம்மா நான் இட்லி சாப்பிட்டேன் என்று சொன்னான். பூபதி வீட்டில் இட்லியும் சாம்பாரும் இருந்துச்சு. சாம்பார் நல்லா இருந்துச்சு, அதனால ஒன்று கூட தாங்க என்று நான் கேட்டேன். அவங்க கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டுட்டு வந்தேன் என்று சொன்னான். அப்படி அந்த சிறிய பையன் சொன்னதும் அந்த அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இந்த 2 குடும்பத்தாரும் ஒரே மொழிதான் பேசுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய சமுதாயமோ வேறு வேறு. ஆனால் இந்த சிறிய பையன் ஜாதி மதம் பேதங்கள் அறியாத சிறுவன் சமத்துவத்தை நிலைநாட்டுகிறான். எவ்வளவுதான் பட்ட படிப்பு எல்லாம் படித்து டாக்டர் பட்டம் பெற்றிருந்தாலும் சமூகத்தில் நிறைந்திருக்கும் அசிங்கங்களை கண்டு கொள்வதில்லை. அதனுடனே வாழ்க்கை பயணத்தை தொடர்கிறார்கள். இந்த நிலைமை இப்படியே நீடிக்கும் என்றால் வீசும் காற்றிலும் இருக்கும் மண்ணிலும் விஷம் பரவும் என்றான். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.